இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வீட்டில் சர்ப்பங்கள் வந்தால் நல்லதா கெட்டதா? அப்படி வந்தால் அதற்கு என்ன பரிகாரங்கள்? இப்போ பாம்புன்னு எடுத்துட்டே நமக்கு ஒரு தெய்வ எண்ணம் வரணுமே தவிர பயம் வரக்கூடாது. நம்முடைய வைணவத்தில் பெருமாளை எடுத்துக்கிட்டால் பாம்பனை மேலே தான் படுத்துட்டு இருப்பார். அஞ்சுத்தலை நாகத்து மேலே ரொம்ப அருமையாக சயனித்திருப்பார். பாம்பு நீங்கள் அடிச்சிருந்தால் அதற்கான சர்பசாந்தின்னு ஒன்று இருக்குங்க. பிறவியிலே இந்த மாதிரி பாம்பு நிலத்தை அந்த பாம்பு வீட்டை இடிக்கிறது, பாம்பு அடித்து சாவடிக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் சர்பசாந்தின்னு பேர். ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டில் ராகுவோ கேதுவோ அல்லது ஒன்று நாலுலேயோ ஒன்று ரெண்டுலேயோ இருந்தால் நிச்சயமாக சர்பத்துக்கு நீங்கள் செய்த பாவங்களால் சாபங்களால் ஏற்பட்டது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு விடை சொல்கிறேன். எனக்கு தெரிந்த அளவுக்கு சொல்கிறேன். புரிதல் இருக்கிறோம் புரிஞ்சிக்கலாம். இதில் தவறுகள் இருந்தால் அதை விட்டு கடந்து போயிடலாம். சரியா? ஏன்னா இது ஒரு நம்பிக்கையான விஷயம். இது கண்ணால் பார்த்தோ சாஸ்திரங்களை சொல்கிறத வச்சு சொல்கிறதில்ல, இது நம்பிக்கையான விஷயம். வீட்டில் சர்ப்பங்கள் வந்தால் நல்லதா கெட்டதா? அப்படி வந்தால் அதற்கு என்ன பரிகாரங்கள்? இது நியாயமான விஷயம். ஏன்னா பாம்பு நம்மக்கிட்ட சொல்லிட்டு வராது. பாம்பு வர்றவங்கெல்லாம் அதை வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்க முடியாது. ஆகையில பாம்பை கண்டால் படையும் நடுங்கும். ஆனால் ஒரு விஷயம் பார்த்தோம்னா, பாம்பு அப்படின்னா நம்ம பயப்படுறோம். ஆனால் நம்முடைய வேத சாஸ்திரங்கள், புராணங்கள், தெய்வீகங்கள், ஆன்மீகங்கள் எல்லாமே என்ன சொல்லுது, பாம்பை தெய்வமாக தான் மதிச்சிருக்கிறோம். ஏன்னா சிவனுடைய உடம்பில் இருப்பதும் அணிகலனாய் பாம்பு. நம்ம கணபதியோட விநாயகருடைய உடம்பில் இருப்பதும் அணிகலனாய் அண்ணா கயிற்றிலே கட்டியிருப்பார் அவர் பாம்பு. சக்தின்னு சொல்லக்கூடிய திருவேற்காடு, கருமாரி போன்ற சக்திகளுக்கும் தலைக்கவசமானது பாம்பு. நம்முடைய வைணவத்தில் பெருமாளை எடுத்துக்கிட்டால் பாம்பனை மேலே தான் படுத்துட்டு இருப்பார். அஞ்சுத்தலை நாகத்து மேலே ரொம்ப அருமையாக சயனித்திருப்பார். அதில் தான் அவர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கார். அப்போ பாம்புன்னு எடுத்துகிட்டே நமக்கு ஒரு தெய்வ எண்ணம் வரணுமே தவிர பயம் வரக்கூடாது. ஆனால் பயம் வந்தால் தான் மனுஷன், ஏன்னா பயப்பட்டு தான் ஆகணும், ஏன்னா விஷம். ஆனால் பாம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றில் பத்து பாம்புக்கு தான் விஷம் இருக்கும், மற்ற பாம்புகளுக்கு விஷம் இல்லை. இது விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள். பர்டிகுலராக அப்படிப்பட்ட பாம்புகள் வந்தால் தூக்கி எறிகிறாங்க, அடித்து போடுறாங்க, கரெக்ட். ஆனால் எல்லாருக்கும் ஒரு பயம் என்னென்னா, எங்கள் வீட்டில் நல்ல பாம்பு வந்துடுச்சு. அந்த நல்ல பாம்புன்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம், அது ஏன் வருது, என்ன வருதுன்னு. ஒன்று, வழி தடுமாறி வர்றது, அதை விட்டுருவோம். ஆனால் வரக்கூடாத இடத்துக்கு படி ஏறி என் வீட்டுக்கு வந்துடுச்சு சார், உங்கள் எல்லாம் பாம்புக்கு இடமே இல்லை, என் வீட்டுக்கு பாம்பு வந்துடுச்சுன்னா, ஒன்று பயப்படணுன்றது அவசியம் இல்லை. அது தெய்வத்துடைய அனுகிரகமாக இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய அந்த கருமாரி உங்களுக்கு தரிசனம் தரதாக கூட இருக்கலாம். சில இடத்துல கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, நான் கண்ணில் பார்த்துருக்கேன், கற்பூரம் வச்சு கும்பிடுவாங்க, அது போயிடும். அது காது கேட்கலன்றாங்க, கண்ணு தெரியலன்றாங்க, அது எல்லாம் விரா ஆரா ஆராய்ச்சிகள். ஆனால் என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய கிராமத்தில் நான் பிறந்த ஊரில் நடந்த நம்பிக்கை நான் கண்ணில் பார்த்து ம சொல்லி ஆகணும் இல்லையா? அப்போது ஒரு கற்பூரம் எடுத்து ச தெய்வத்தை வணங்கும் போது அது படம் எடுக்கிறது, வணங்கி போகிறத நான் பார்த்துருக்கிறேன் கிராமத்தில். சரி, நல்ல விஷயங்கள். அப்போது தெய்வம் நமக்கு காட்சி தரதா நினைக்கலாம், அல்லது சாஸ்திர ரீதியாக உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏதோ கடு கெடுபலன் இருந்தால் அதை அறி அறிமுகப்படுத்த இதுபடி இருக்குதுன்றது உஷார்படுத்துறதுக்காக வரலாம். புரிஞ்சுக்கங்க. ஒன்று, வழி தெரியாமல் ஏதோ வந்து போகிறது ஒன்று, அது நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை. நல்ல பாம்பு வீட்டுக்கு வந்துட்டா தெய்வம் வந்து நான் உன்னோட இருக்கிறன்ற சாட்சியாகவும் இருக்கலாம், அல்லது நாளைக்கு நடக்க போகிற கெடுதல் ஏதோ ஒன்று இருக்குது, நீங்கள் உஷாராக இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு, இதுக்கு என்ன பண்ணலாம்? சில பேர் அடிச்சிடுவாங்க, வேறு வழி இல்லை, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டு பாம்பு வாழை வச்சு தானை வச்சு ஏதோ அடித்து போட்டுருவாங்க. தவறு கிடையாது, இது வந்து தற்காப்பு. அப்போ நடக்கக்கூடாது, நடந்துட்டா அதுக்கு என்ன பண்ணுறது? அப்படி பாம்பு வந்துடுச்சுன்னா நம்ம பயப்படுறோம், பயப்படுறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வந்துடுச்சு என்ன பண்ணலான்னா, அப்படி வந்து அது திரும்பி போயிட்டாலும் அது உங்களுக்கு தோஷமாக நினைக்கிறது ஞா தப்பே கிடையாது. அந்த தோஷத்துக்கு என்ன பண்ணால் நவகிரகங்களுக்கு நாம் நிச்சயமாக ஒரு அர்ச்சனை பண்ணலாம். அல்லது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நான் நாக சிலைகளை தனியாக விக்கிரமாக வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட விக்கிரகங்களுக்கு அபிஷேக அலங்காரங்கள் பற்றி உங்களுடைய குடும்பத்தார் பெயரில் நட்சத்திரங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஒன்று. அல்லது பாம்பை அடிச்சிட்டோம், வேறு வழி இல்லை, கொண்டுட்டோம்னா, இப்போது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியும், நல்ல பாம்பு அடித்தா அதை தீயிட்டு கொளுத்தி அங்கேயே பாலெல்லாம் ஊற்றி சில சாங்கியம் பண்ணுவாங்க. இருந்தாலும் அதற்கு பாம்பு நீங்கள் அடிச்சிருந்தால் அதற்கான சர்பசாந்தின்னு ஒன்று இருக்குங்க. ஏன்னா இந்த பாம்புடைய தோஷம் வந்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் ராகுவும் கேதுவும் பலம் இல்லாத அல்லது பகையாவோ நமக்கு சரியான நிலைகள்னா ராகு தோஷம் கேது தோஷம்னுவாங்க. இந்த ராகு கேது தோஷத்தை காலஸ்திரியில் போய் சாந்தி பண்ணிட்டு வரணும், அங்கே போய் பரிகாரம் பண்ணிட்டு வரணுவாங்க. நிறைய ஜோதிடர்கள், ஜோதிடருக்கும் சேர்த்து சொல்கிறேன், அவங்களும் என்னுடைய சகோதரர்கள் தானே. ஜோதிடர்களுக்கு அந்த ராகு கேது அப்படின்னு உடனே நவகிரக தோஷத்துக்காக அங்கே நவகிரக தோஷம்ன்றது என்னென்னா, அந்த ராகு கேது கிரக தோஷமாக இருந்தால் அதற்கான பரிகாரம் நிச்சயமாக காலஸ்திரி போன்ற ஸ்தலங்களில் செய்யலாம். ஆனால் பிறவியிலே இந்த மாதிரி பாம்பு நிலத்தை அந்த பாம்பு வீட்டை இடிக்கிறது, பாம்பு அடித்து சாவடிக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அதுக்கு பேர் சர்வசாந்தின்னு பேர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிரக சாந்தி என்பது வேற, ராகு கேது கிரக சாந்தி. சர்வ சாந்தத்துக்கு முழு அர்த்தம் என்னன்னா, என்னுடைய முன்னோர்களோ அல்லது நானோ முற்பிறவியிலோ பாம்புக்கு இந்த மாதிரி தவறுகள் இழைத்திருந்தால், அல்லது அதை கூடும்போது பிரித்திருந்தால், அல்லது நம்ம வீட்டுக்கு வரும்போது அடித்து சாவடிச்சிருந்தா, அல்லது நிலம் உழும்போதோ வீடு கட்டும்போதோ புத்துகள் இருந்தால் அது இடிக்கப்பட்டு தரைமாக்கப்பட்டிருந்தால், இப்படிலாம் இருந்தால் அதுக்கு சர்வசாந்தின்னு இருக்குது. அதற்கு சர்வசாந்தின்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க. சில பிராமணர்கள் வேதம் படித்தவங்க செய்கிறாங்க. இருந்தாலும் ராமேஸ்வரத்தில், அதாவது கடல் கடற்கரை இருக்கிற இடத்துல ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா சர்வசாந்தி செய்கிறதுக்கான சில நிபுணத்துவம் வாய்ந்த சில பிராமணர்கள் இருக்காங்க. அங்கே போனீங்கன்னா நாலு மணி நேரம் அந்த யாகத்தை பண்ணுவாங்க. நாலு பிராமணர்கள் உட்கார்ந்து வேதங்களை சொல்லுவாங்க. இந்த நாலு பேரும் நாலு மணி நேரம் செய்த பிராம யாகத்தை சாந்தப்படுத்தி அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த யாகத்தில் இருக்கிற சாம்பலை கழிவுகளை நம்ம வாழையில எடுத்து கொடுத்தாங்கன்னா கடலில் நின்று கணவனும் மனையோ இல்லை தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ கடலில் நின்று அதை கரைச்சிட்டு எத்தனை முறை முழுக சொல்கிறோம் அதை முழுகிட்டு அதுக்கப்புறம் ராமேஸ்வரரை சந்திக்கிறது சில விதிகள் இருக்குது. அதனால் சர்வசாந்தின்றதுல ரெண்டு விதமான இருக்குது. இது இந்த எபிசோடில் நம்ம புதுசாக நம்ம சொல்கிறோம், அது நிச்சயமாக புரிஞ்சிக்கணும். சர்வசாந்தின்றது சர்வமான கிரகங்களால் ஏற்படுற சாந்தி, உண்மையிலேயே சர்வத்துக்கு பண்ணுற சாந்தி. இன்னும் தெளிவாக நீங்கள் ஜோதிடத்தை போகாதே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ரெண்டு நாலு எட்டு பன்னிரெண்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால், அல்லது ரெண்டுமே நாலில் ஒன்று எட்டில் ஒன்று இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டில் ராகுவோ கேதுவோ அல்லது ஒன்று நாலுலேயோ ஒன்று ரெண்டுலேயோ இருந்தால் நிச்சயமாக சர்வத்துக்கு நீங்கள் செய்த பாவங்களால் சாபங்களால் ஏற்பட்டது. அதற்கான சாத்தியை சர்வதோஷம் என்கின்ற ஓமத்தால் யாகத்தால் தீர்த்து அதை கடலில் கரைச்சாதான் சரியாக வரும். அதனால பாம்பு வந்துடுச்சேன்னு பயப்பட தேவையில்லை. இது இவ்வளோ பரிகாரங்களும் எல்லாருக்கும் இல்லை, அடித்து சாவடிக்கிறவங்களுக்கு தான். நீங்கள் எல்லாருமே போக தேவையில்லை இல்லையா? அது கொன்னுட்டோன்றது ஒன்று இல்லை, அதனுடைய இருப்பிடத்தை அழிச்சிட்டோன்றது அவங்களுக்கு தான் அந்த விஷயங்களை தவிர வீட்டில் வந்துடுச்சு வந்து போயிடுச்சு நாங்கள் இந்த மாதிரி பார்த்தோம் எங்களுக்குன்னா பயப்பட தேவையில்லை. ஏதாவது ஒரு சக்தி கோயில்கள் போயிட்டு அங்கே இருக்கிற நாக நாக பிரதட்சருக்கு நீங்கள் அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் செய்து வேண்டிட்டு வாங்க, அந்த தோஷங்கள் தீர்ந்துடும். இதை விட பெருசாக தேவையில்லை. வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் இந்த நம்பரில் என்னை கேளுங்க, உங்களுக்காக நான் இலவசமாக சொல்கிறது தயாராக இருக்கேன். பணம் கிடையாது, சரியா? ரொம்ப சந்தோஷம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.